எம் இனத்தோர் அனைவரையும் ஏர்கலப்பை பிடித்து ஏற்றமடைய செய்து ஐயங்களை தகர்த்தெறிந்து ஒற்றுமை உணர்வினை ஓங்கார குரல் கொடுத்து சொன்ன உழவனுக்கும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்ற வாக்குக்கு இலக்கணமாக கலங்கப்படாமல் இருக்கும் இவ்வூர் கட்டிலம் காளையரான இளைஞர் பெருமக்களுக்கும் தொட்டிலே தாலாட்டி நிலாவிலே சோறூட்டி மாறிலே பாலூட்டி கவி பேசும் கண்ணியமா புவி பேசும் பெண்ணியமாக விளங்கும் தாய்மார்களுக்கும் பூவையர்களுக்கும் எம் குல சகோதரிகளுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக காசை காசு என்று பாராமல் பணத்தை பணம் என்று பாராமல் ஏராளமான காசுகளை தாராளமாக கொட்டி செலவு செய்து கொண்டிருக்கிற இவ்வூர் நாட்டாமைமார்கள், பஞ்சாயத்தார்கள், கிராம முக்கியஸ்தர்கள், ஊர் பொதுமக்கள், வரி கொடுத்தவர்கள், கொடுக்காதவர்கள், கட்டிக்கு அடித்தவர்கள், அடிக்காதவர்கள்
உழவனுக்கு வெல்லும் இளைஞர் பெருமக்களுக்கு பாலூட்டி தாய்மார்களுக்கு உயர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு ஆக ஆக ஊறுகாய் நக்கிறவர்கள், ஊறுகாய் நக்காதவர்கள், வாந்தி எடுத்தவர்கள், வாந்தி எடுக்காதவர்கள், வாந்தியில படுத்தவர்கள், வாந்தியில படுக்காதவர்கள் ஆமா
ஆகிய அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு பொன்னானதொரு முறையில் ஆதரவளித்து அனுமதி அளித்து மேலும் நமக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கிற உயர் திரு காவல்துறை அதிகாரி ஐயா மற்றும் உதவி ஆணையர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாம மைக் செட்னா அப்படித்தானே இருக்கணும்.
தெரிவித்துக் கொண்டு, ஆமா ராசாக்கா, நம்ம தாய் தந்தையே அதான் ஐயா.
அட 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 அட, எப்படியாப்பட்ட மைக் செட்டு பாத்தியா?
எவ்வளவு மெல்ல பேசினாலும் தெல்ல தெளிவா ஒரு குண்டூசி கீழே விழுந்தா கூட டொய்ன்னு கேட்டுக்கலாம்.
மெல்ல பேசினாலும் தெல்ல தெளிவா
அந்த மாதிரி இருக்க மைசெட்டு.
பொய்ன்னு சத்தம் கேட்க.
ஆமாய்யா, காது குத்து, கோயில் குடவிழா, கும்பாபிஷேகம், பாட்டு கச்சேரி, நாடகம், ஆமா விழா மேடைகள், பட்டிமன்றம், நாடகம், மேலும் ஆக
நம்ம ஊரு கல்யாணம், காது குத்து, சடங்கு, சம்பிரதாயம், கட்சி மாநாடு, பொதுக்கூட்டம், விழா மேடைகள், பட்டிமன்றம், நாடகம், மேலும் சினிமா போன்ற நிகழ்வுகளுக்கு பொன்னானதொரு முறையில் குறைந்த செலவில் நிறைந்த முறையில் ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரே ஸ்தாபனம் எங்களுடைய கொப்பம்பட்டியை
யார் யா? கொப்பப்பட்டியை சேர்ந்த
சேர்ந்த விநாயகர் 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 விநாயகர்
விநாயகர் விநாயகர் விநாயகர், கொப்பப்பட்டியை சேர்ந்த விநாயகர் விநாயகர் விநாயகர்
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே. என்னுடைய விநாயகர் ஆடியோஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த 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 நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அண்ணா விடிகிற வரைக்கும் எவ்வளவு சவுண்டு வைக்கிறீங்களோ உங்களுக்கு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே 8 இட்லி 4 வடை.
தெரிந்து கொண்டு, ஆமா ஆக ஆமா, எதுக்கு இட்லியை பணிஞ்சடிக்க வடையை குத்தி சாப்பிடவ
எதுக்கு உங்களுக்கு இலவசம் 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 என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அதற்கு இணையாக யாருடைய மேலமையா?
தெரிவித்துக் கொண்டு இணையாக அவருடைய மேலந்தையா
டேய், நான் என்ன வாடகை எடுத்து வந்திருக்கேன் சொன்னேன்.
அதோட சொந்த மேலந்தானே
எங்களுடைய பண்ருட்டியை சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்கு முறைய கலை மாமணி, கலை சுடர்மணி, கலை இளமணி, கலை நன்மணி பட்டங்களை பெற்று தமிழக அரசு பட்டங்களை வென்று எங்களுக்கெல்லாம் ஆசனாக வழிகாட்டியாக விளங்கக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய தாமு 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 தாமு.
வெற்றி. ஆமா சபாஷியா. அதுக்கு இணையாக யார் அது?
அதற்கு இணையாக இங்கு கரகமாக ஆடிக்கொண்டிருக்கிற ஆடலழகி அபிநய சுந்தரி நாட்டிய பேரொலி
ஆடலழகி அபிநய சுண்டலி நாட்டிய பேர்லவழி.
பேரொலி அவசரம் முண்டை செத்து நின்றி.
என்னது
இந்த பிள்ளை என்னடா சென்னைக்கு அலையுது?
மாடு நல்ல மாடு.
எப்படா சொல்ற?
தாவுடா தாவு செவல தாவுடா.
எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தஞ்சாவூரை சேர்ந்த காயவோத்திரி காயவோத்திரி
சரி காயத்ரி காயத்ரி
காயத்ரி காயத்ரி அவர்களுக்கு எப்படா படனு?
எப்படியா?
ஆளை பாத்தியாடா, மப்பு மந்தாரம்மா எப்படி வந்து நிக்கிறான்னு
ஆஹா, கொப்பும் கொலையுமா? நல்ல பெருவை குட்டி,
நான் இன்னும் பார்க்கலையே.
நல்ல பெரு.
எங்களுடைய தஞ்சாவூரை சேர்ந்த காயத்ரி அவர்களுக்கு எப்படா படனு?
எப்படி நீ போடுறியா?
நான் போடவா?
ஆ போடு.
ஃபர்ஸ்ட் நான் போடுறேன்.
ரெண்டாவது நான் போடுறேன்.
ஆடா அத நீ போட, நீ போகணுமா இங்க? ஏமா
நான் வச்சிருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருக்கிறேன்.
சரி,
நான்
இன்னைக்கு விடியறதுக்குள்ள ஆரோக்கியம் மூஞ்சி போகிறையெல்லாம் வீங்கி தான் வீட்டுக்கு போவான்னு நினைக்கிறேன்.
மேஞ்சுதான் போக போல இருக்கு. என்னைக்கு அவசரி முட்டை எனக்கு விலை கெடுத்துருவார் போல எனக்கு.
என்னடா ஏ ஆரோக்கியம் எண்டு பொட்டு களைஞ்சிருக்கு, கூந்தெல்லாம் களைஞ்சிருக்கு.
காய்கறிக்கு போறியா? எல்லாம் கலைஞ்சிருச்சு. என்னம்மா அவன் என்ன கெடுத்தது மாதிரி கலைஞ்சிருச்சு.
உன்னைய வந்து அந்த பிள்ளை கற்பழிச்சு விட்டாடா. எங்களுடைய காயத்ரி அவர்கள் எப்படி போட போறேன்? ஆடா அத குண்டியிலே
செருப்பு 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 ஆடாத வண்டியிலே பொண்ணை வரைக்கிட்டு வரைக்கிட்டு வரைக்கிட்டு
அப்படி வருமோ? ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே அதிராத கொண்டையிலே பூவான பூ முடிஞ்சு அபசாரி வந்திருக்கா,
அமுசவல்லிடா.
அமுசவல்லி வந்திருக்கா. ஒரு அம்புலங்கே பத்திரம் யா
சொன்னாலும் சொல்லாட்டியும் காய்கறிட்ட எல்லா ஆம்பளைங்களும் பத்திரமா தான் இருக்கணும்.
ஒத்தையடி பாதையில சொல்லி பொறுக்க முத்தியான வருவான்னு காத்து கிடந்தேன். ஒத்த பண்ண மேல தொங்கு பேய பார்த்துட்டோம் தலதறிக்க ஓட்டம் முடிச்சேன். ஏ ஐயனாரு சாமியே அவளுக்கு வேண்டித்தான் காதல நான் சொல்ல நினைச்சேன். மாம்பாட்டி உறஞ்சத பார்த்து பார்த்து சிரிச்சத எங்க போய் சொல்லி சொல்லாம வந்த காலு பக்கத்துல பாரு, இவ அந்த கால சொர்க்கத்தை பேரு சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே, உன்னை எந்த காலம் பார்த்தது தாயி, இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயி. எந்த காலம் பார்த்தது தாயி, இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயி. வாப்பா, அந்த பிள்ளைக்கு நீ போடுப்பா.
யார் இந்த பிள்ளைங்க நான் போடவா?
போடு, முடிஞ்ச அந்த பிள்ளைய கூட போடு.
இந்த பிள்ளைங்க எப்படியா போடணும்? அந்த பிள்ளைய போட்டவனா என்னன்னு எனக்கு தெரியும்.
குற்றம் புரிந்தவள் வாழ்க்கையில் நிம்மதி
உனக்கு எப்படி நான் போறேன் போமா, அங்க போமா. இந்த பிள்ளைங்க எப்படியா போன?
இல்லையா?
விழா கமிட்டியா இருக்க முக்கிய அறிவிப்பு, ஒரு ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள கொண்டு வர மாதிரி அன்போடு கண்டுபிடிக்கிறோம்.
அண்ணே, இந்த புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரையும் தயவு செஞ்சு கிரவுண்டுக்கு அங்கிட்டு தள்ளி விடுங்க.
முடிஞ்ச டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்க.
என்னென்ன என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அங்கிட்டே பண்ணிட்டு வரட்டும். அவசரம் முண்டைய.
ஐயா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்,
ஏண்டா?
ஒரு டீ கொடுங்க.
சரி,
அந்த டீயில கொஞ்சோண்டு குருணா போடுங்க, கொடுங்க, இந்த பிள்ளை கொடுங்க.
எதுக்கு? ஏண்டா?
என்னை ஆள கொன்றுவா போல இருக்கு. இந்த அவசரம் கொண்டு சாத்துருவா போல இருக்கு.
ஏய், அது எல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவளுக்கு தகுந்த மாதிரி நீ தான் ஈக்குவலா இருக்கிற.
எனக்கு வாய்க்கு கரெக்டா இருக்கு.
ஏ ஆரோக்கியம், ஏய் ஏய் இருடா.
போமா போமா. எப்படி பண்ண அந்த பிள்ளைக்கு?
ஆரோக்கியம் உனக்கு தானே கரெக்டா இருக்கு. இங்க பாரு,
அதனால வாயிலே வைக்கிறியா?
ஆரோக்கியம் வாயிலிருந்து ரத்தம் வருது வர்றா.
என்ன செய்யறது? ரத்தமும் மாதிரி எல்லாம் வரும். போடி அந்த பிள்ளைக்கு.
அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கேனா அப்பாத்தியா அப்பத்தை கே கே கு அப்பாத்தியே அப்பத்தை கூ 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 அப்பாத்தியே. அன்னத்தை பாத்தியா அப்பத்தை கே கேனா அப்பாத்தியா அப்பத்தை கே கே. அடே அப்பா மட்டும் உனக்கு என்ன அவ்வளவு பெரிய செவரட்டியா?
நீ என்ன அப்பத்தை பத்தியா பணியாரத்தை பத்தியான்னு இதே கேட்டுட்டு இருக்க?
உன் காதுல அப்படி விழுந்தா?
அப்படிதான் விழுந்துச்சு.
நான் ரெண்டாவது வாட்டி அப்படி கேட்கல. ஒப்பன்ட்ட கேட்டியா, பொன்னன்ட்ட போனியா?
பணியாரத்தை ஏய்.
ஏய் செவரட்டியை கிழிச்சிருவாங்க.
இல்ல அவ ஒன்னும் தப்பா சொல்லல. அப்ப நீ பாத்தியா, இப்ப நீ பாக்கலையா, அதான் சொல்றேன், வேற ஒண்ணு இல்ல. Take it easy. I no problem. Wow.
அடுத்தபடியாக இதற்கிணையாக கரகமாடி கொடுக்கிற கரகமணி யாரு?
இரு கண்டால ஒளி.
அதற்கு இணையாக கரகமாடி கொண்டிருக்கிற கூதி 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 சோதி சோதி சோதி.
எது ஜோதி போடியா நீ?
அந்த பிள்ளைக்கு எப்படி போடனே? ஆளை பாத்தியா?
ஏ அப்பா அங்க போடு.
நான் பண்றேன் பாரு அந்த பிள்ளைக்கு. கொண்டையில் தாளம்பூ
இருப்பா, நீ தள்ளிங்க.
இருங்கடி, நவர்றி அங்கிட்டு.
போடு.
நீ ஊம்புக்குள்ள போ, நீ ஊம்புக்குள்ள போ.
நீ ரூமுக்குள்ள போ.
ஆமா, அந்த பிள்ளைக்கு எப்படி போடனே?
எது
கொண்டையில் தாளம்பூ, நெஞ்சிலே வாழப்பூ, கூடையில் என்ன பூ, ஏய், என்ன சொன்ன?
ஊம்பு. ரூம்பு.
டேய், வார்த்தை தெளிவா பேசணும்டா.
நான் சொன்னது ரூம்புன்னு தான் சொன்னேன்.
நான் சொல்லி தரேன் பாரு.
உன் காது செவிட்டு காது.
நான் சொல்லி தரேன்டா.
ஏ சொல்லு.
ரு இம் பு ரூம்பு.
ரு இம் பு ஊம்பு ரூம்பு.
ஏய் டேய், தெளிவா சொல்ற.
ஆ, சரி.
ரு
என் பூ இருக்கு, உன் பூ என்ன பூ?
வாடகைக்கு விட்டுருக்கேன்.
ரு இம் பு ரூம்பு.
ரு இம் பு.
இது கரகாட்டமா செக்ஸ் பண்ண மாட்டான். டேய்,
இவன் ஓயாம வந்து சப்பு சப்புன்னு சொல்றான். நான் இங்க சப்பு.
நான் வேற மாதிரி போறேன் போறேன்.
விழுந்து கடிச்சு விட்டு என்ன செய்யறது?
புரியாடா? சுப்பம்மா
நீ வந்து சப்பம்மா.
அந்தோணி, உனக்குன்னு ஒரு பேர் இருக்கு. டயத்தை வேஸ்ட் பண்ணாத. I don't be happy fool. டயத்தை வேஸ்ட் பண்ணாம
என்ன ஐ?
டான்ஸ் ஆட சொல்லி இருக்கிறது ஒரு மணி நேரம் தான். நமக்கான காவல்துறை ஆய்வாளர் ஒரு மணி நேரம் டைம் கொடுத்துரு. டக்குன்னு ஆடுற இந்த மாதிரி டைம் பாஸ் வெயிட் பண்ணாத. டக்குன்னு வாங்க.
இல்ல மக்கள் சிரிக்கணும்.
டேய்
டேக் it
டேய், அண்ணன் சொல்லிட்டாரு ஒரு மணி நேரம் தான் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப அந்த பிள்ளைக்கு எப்படி பாடுறேன்னு?
எப்படி?
ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் டெலிபோன்.